அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா உட்பட உலக நாடுகளை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நாளான இன்று ஜூன் நாலு. இதைத்தான் எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் ஏழு கட்டங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மாநிலங்களையும் நடைபெற்றது. அந்த வகையில் முதல் கட்டமாக தமிழ்நாடு உட்பட இருபத்தி ஒரு மாநிலங்களில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. அதற்கு பின்னர் ஒவ்வொரு மாநிலங்களிலும் தனித்தனியாக நடைபெற்று கடைசியாக ஏழாவது கட்டமாக எட்டு மாநிலங்களில் இந்த தேர்தல் நடைபெற்றது. அப்படி இருக்கிற போது இன்று ஜூன் நாலாம் தேதி இன்றுதான் அந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நாள். ஒவ்வொரு தொகுதிகளிலும் இதுபோன்று மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்பொழுது கரையா இப்பொழுது சரியாக எட்டு பதிமூணு இந்த நேரத்தில் தற்பொழுது வாக்கு எண்ணிக்கை தொடங்கிவிட்டது. இப்போது நாம் இருக்கக்கூடிய இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி. இந்த மையத்தில் இருந்து உடனுக்குடன் பிரத்யேகமாக உங்களுக்காக இந்த வாக்கு எண்ணிக்கையை தெல்ல தெளிவாக உங்களுக்கு தெரியப்படுத்த இருக்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரன் மற்றும் செல்வம், வெள்ளைப்பாண்டியன், ராஜா மற்றும் இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்திலிருந்து மாயகிருஷ்ணன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்மளுடைய வாக்கு எண்ணிக்கையின் கள நிலவரத்தை உடனுக்குடன் தெரியப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.